Praise the Lord. மீண்டும் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்குரிய தலைப்பு என்னன்னா ஆழத்தின் இருள். நம்ம அநேகருடைய இருதயத்துல நம்மள அறியாமலே பாவம் அப்படிங்கிற இருள் நம்ம அடி ஆழத்துல இருக்கு. இந்த இருள் அகற்றப்படணும். முக்கியமா நம்ம வாலிபர்கள் அநேகருடைய இருதயத்துல பாவம் அப்படிங்கிற இருள் அடி ஆழத்துல இருக்கு. இந்த இருள் முழுமையாக அகற்றப்பட வேண்டும். இதே ஒரு குடம் இருக்கு, அதுல தண்ணீரும் இருக்கு. அந்த அழுக்கு தூசி எல்லாமே அந்த குடத்தின் அடியில அடி படிஞ்சு செடிமெண்ட் ஆயிருக்கு. ஒருத்தர் வந்து அந்த தண்ணீரை கலக்கி விட்டாங்கன்னா என்ன ஆகும்? அந்த தண்ணீர் முழுமையா கலங்கிடும்ல. இதே போலதான் நம்ம இருதயத்தின் அடி ஆழத்துல பாவம் அப்படிங்கிற இருள் இருக்கும் போது, யாராவது பாவம் செய்ய தூண்டும் போது, பிசாசானவன் மனிதர்களை கொண்டு தூண்டும் போது என்ன ஆகும்னா அந்த பாவம் அப்படியே பெருக்கெடுத்து பெருக்கெடுத்து பாவத்துல முழுமையாக தள்ளிடும். இதுல இருந்து நம்ம பாதுகாத்துக் கொள்ளப்படணும்னா முதலாவது நம்முடைய இருதயத்தின் அடி ஆழத்துல இருக்கிற இருள் அகற்றப்பட வேண்டும். வேதாகமத்திலையும் ஆதியில தேவனாகிய கர்த்தர் இந்த வானத்தையும் பூமியும் படைக்கிறாங்க. பூமியானது எப்படி இருக்குன்னா ஒழுங்கின்மையா இருக்கு, வெறுமையா இருக்கு. ஆழத்தின் அடியில என்ன இருக்குன்னா இருள் இருக்கு. தேவாவியானவர் என்ன தெரியுமா பண்ணாரு? அந்த ஜலத்தின் மத்தியில அசைவாடி கொண்டிருந்தார். எதற்காகனா அந்த இருள் அகற்றப்படுவதற்காக. அதன் பிற்பாடு தேவனாகிய கர்த்தர் ஒரு கட்டளையை கொடுக்கிறாரு, வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு சொல்றாரு. உடனே வெளிச்சம் கீழ்ப்படிந்து அந்த இடத்துல வெளிச்சம் வருது, இருள் அகன்று போகுது. எஸ், நம்முடைய இருதயத்தின் அடி ஆழத்துல இருக்கிற இருள் அகற்றப்படுவதற்கு சொல்யூஷன் ரெண்டே ரெண்டு சொல்யூஷன் என்னன்னா, முதலாவது நம்ம தேவனாகிய கர்த்தருக்கு இடம் கொடுக்க வேண்டும். ரெண்டாவது நம்ம என்ன பண்ணணும்னா தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். இடம் கொடுக்கணும்னா எப்படி நம்ம தேவனாகிய கர்த்தருக்கு இடம் கொடுக்கணும்? நம்ம தேவனாகிய கர்த்தரிடத்துல அதிக நேரம் ஜெபிக்கணும், அதிக நேரம் வேத வாசிக்கணும். நான் ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்துக்கு போயிட்டு நம்முடைய தேவைகளை மட்டுமே அப்படியே லைனா சொல்லிட்டு நம்ம திரும்பி வந்துடுவோம். நம்ம துதிக்கவும் மாட்டோம், நன்றி செலுத்தவும் மாட்டோம். இது எல்லாத்துக்கும் மேல நம்ம தேவனாகிய கர்த்தரிடத்துல கேட்ட விண்ணப்பத்திற்கு தேவனாகிய கர்த்தருடைய பதில் என்ன அப்படிங்கறத கூட காத்திருந்து கூட கேட்க மாட்டோம். இதுதான் நம்ம அநேகர் என்ன பண்றோம்னா ஜெபம்னு சொல்றோம். ஆனா நம்ம தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்துல எப்படி தெரியுமா ஜெபிக்கணும்? முதலாவது தேவனாகிய கர்த்தரை முழு உள்ளத்தோடு துதிக்கணும். அதற்கப்புறம் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்த நன்மைகளுக்காக நன்றி செலுத்தணும். அதன் பிற்பாடு தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்துல நம்முடைய விண்ணப்பங்களை வைக்கணும். அதற்கப்புறம் காத்திருக்கணும். தேவனாகிய கர்த்தரிடத்துல பேசுவதற்காக, அவரோடு உறவாடுவதற்காக நம்ம காத்திருக்கணும். அதன் பிற்பாடு நம்ம அனுதினமும் வேத வார்த்தைகளை தியானித்து வாசிக்கணும். இந்த சத்திய வார்த்தை, இந்த உயிருள்ள வார்த்தை நம்ம உருவாக்கும், நமக்குள்ள கிரியை செய்யும். இப்படி நம்ம செய்யும் போது நம்ம தேவனாகிய கர்த்தருக்கு இடம் கொடுக்கிறவர்களாக இருப்போம். தேவனாகிய கர்த்தர் நம்முடைய இருதயத்துல நமக்குள்ள வந்து அசைவாட ஆரம்பித்து விடுவார். அதன் பிற்பாடு நம்ம தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியும் போது தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய இருதயத்தின் அடி ஆழத்துல இருக்கிற இருளை முழுமையாக அகற்றிட்டு தேவனாகிய கர்த்தர் அவருடைய அபிஷேகத்தால நம்மளை நிரப்ப ஆரம்பித்து விடுவார். ஒரு வாலிப மகன்கிட்டயோ ஒரு வாலிப மகள்கிட்டயோ போய் இந்த காரியத்தை நீ செய்யாத, இது தேவனாகிய கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு காரியம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க?
இந்த காரியத்தை செய்ய எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த காரியத்தை செய்ய எனக்கு ஆசையா இருக்கு, அது அவருக்கு பிடிக்கலன்னா அதுக்கு நான் ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சர்வ சாதாரணமாக பதில் சொல்லுகிறவர்களாக இருக்கிறோம். தேவனாகிய கர்த்தருக்கு பிரியமில்லாத அந்த காரியங்கள் எல்லாம் செய்து செய்து முழுமையா பாவத்துல விழுந்து அதன் சம்பளமாகிய நித்திய ஆக்கினைக்குள்ள தள்ளப்பட்ட பிற்பாடு நம்முடைய தேவனாகிய கர்த்தராலையும் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆசைப்படுறது தவறில்ல, அது மனிதனுடைய இயல்பு. அந்த ஆசைப்படுற காரியத்துல தேவனாகிய கர்த்தருக்கு விருப்பம் இருக்கா, தேவனாகிய கர்த்தர் பிரியமா இருக்கிறாரா, தேவனாகிய கர்த்தருடைய சித்தம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முதலாவது நம்ம ஆராய்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதில கூட தேவனாகிய கர்த்தர் ஆதாம் ஏவாளுக்கு ஒரு கட்டளையை கொடுத்தாரு. ரொம்ப பெருசெல்லாம் இல்ல. தோட்டம் முழுவதுமே பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமுமான சகலவித விருட்சங்களையும் தேவனாகிய கர்த்தர் படைச்சு வச்சிருந்தாரு. ஆனாலும் நீ இந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தை மட்டும் நீ சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கட்டளை தான் கொடுத்திருந்தாரு. ஆனாலுமே இந்த சர்ப்பம் என்ன பண்ணுதுன்னா, அந்த ஏவாளை வஞ்சித்த உடனே அந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம் எப்படி தெரியுதுன்னா, பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமுமா தெரியுது. இதே பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமுமான சகலவித விருட்சமும் தோட்டம் எங்கும் நிறைஞ்சிருக்கு. ஆனாலும் அந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம் தனித்துவமா தெரியுது. அந்த ஒரு நொடி தன்னுடைய ஆசைக்காக, அந்த கனியை சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த ஆசைக்காக தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தையை அந்த இடத்துல ஏவாள் மீறுறாங்க. இன்றைக்குமே நம்மள அநேக வாலிபர்கள் என்ன பண்றோம்னா, நம்முடைய ஆசைகளுக்காக தேவனாகிய கர்த்தருக்கு பிரியமில்லாத அநேக காரியங்களை செய்யறோம். தேவனாகிய கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை பார்க்கிறோம். தேவனாகிய கர்த்தருக்கு பிரியமில்லாத செய்கைகளை செய்யறோம். தேவனாகிய கர்த்தருக்கு பிரியமில்லாத இடங்களுக்கு செல்லுகிறோம். இதெல்லாவற்றையுமே தேவனாகிய கர்த்தர் வெறுக்கிறார். இதோடைய முடிவு எங்கதான் போய் முடியும்னா, நித்திய ஆக்கினையில போய் முடியும். அப்போ ஆசைப்படுற எதையுமே செய்யக்கூடாது, சந்தோஷமாவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களா? நிச்சயமா கிடையாது. சந்தோஷமா இருங்க, கர்த்தருக்குள்ள எப்பொழுதுமே சந்தோஷமா இருங்க. வசனம் சொல்லுகிறது பிலிப்பியர் 4:4, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். எஸ், இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய இருதயத்தின் அடி ஆழத்துல இருக்கிற இருள், பாவம் அப்படிங்கிற இருள் முழுமையாக அகற்றப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறீங்களா? இன்றைக்கு அனுதினமும் தேவனாகிய கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை கொடுக்க ஆரம்பிங்க. தகப்பனே, இடத்துல அசைவாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுதினமும் கேட்க ஆரம்பிங்க. அனுதினமும் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்க ஆரம்பிங்க. அதன் பிற்பாடு தினமும் வேதத்தை தியானிக்க ஆரம்பிங்க. அது மட்டும் இல்லாம தேவனாகிய கர்த்தருடைய வசனங்களுக்கு கீழ்ப்படிய ஆரம்பிங்க. நம்ம இப்படிப்பட்ட காரியங்களை செய்யும் போது தேவனாகிய கர்த்தர் நம்முடைய இருதயத்துல நமக்குள்ள அசைவாடி நம்மிடத்துல இருக்கிற பாவம் அப்படிங்கிற இருளை முழுமையாக அகற்றி அவர் நமக்குள்ள ஒளியா வந்துடுவாரு. நம்ம அவருக்குள்ள வேரூன்றி நம்ம நிற்கும் போது, அவருக்குள்ள நிலைத்து நிற்கும் போது இந்த பாவம் அப்படிங்கிற இருள் நம்மளை நெருங்க கூட முடியாது. அதனால அனுதினமும் சத்திய வார்த்தையை கொண்டு உங்களை நீங்களே கட்டுப்படுத்த ஆரம்பிங்க, கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிங்க. இது தேவனாகிய கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம், இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தேவனாகிய கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒவ்வொரு காரியத்துல இருந்தும் உங்களை நீங்களே விலக்க ஆரம்பிங்க. முடியலன்னா உங்களுடைய ஆவி பலவீனமா இருக்கு, உங்களுடைய மாம்சம் பலமுள்ளதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம்.
உங்களுடைய ஆவியை பலப்படுத்தணும்னா தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்தை அதிக நேரம் செலவழிக்க வேண்டும். நம்ம அதிக நேரம் தேவனாகிய கர்த்தரோடு உறவாடும் போது நம்முடைய ஆவி பலப்படுத்தப்படும். அதனால அனுதினமும் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்துல நின்று உங்களுடைய ஆவியை பலப்படுத்துங்க. அதன் பிற்பாடு சத்திய வார்த்தையை கொண்டு உங்களை கட்டுப்படுத்த ஆரம்பிங்க. சந்தோஷமா இருங்க. கர்த்தருக்குள்ள எப்பொழுதுமே சந்தோஷமா இருங்க. இதே மாதிரி அவருடைய சத்திய வார்த்தையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். Until then, stay tuned. Thank you. God bless you.